வணக்கம். மீண்டும் மற்றொரு உண்மை நலசல் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். chemmani மனித புதைகுழி தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் நடைபெற்றது. chemmani வழக்கு முடிவடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அதாவது chemmani புதைகுழி விவகாரம் நீதிமன்றத்திலே எடுத்துக் கொள்ளப்பட்டது. அந்த வேளையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஒரு அறிக்கையையும் யாழ் பல்கலைக்கழக சட்ட வைத்திய அதிகாரி பேராசிரியரும் ஒரு அறிக்கையையும் சமர்ப்பித்திருந்தார்கள். இதில் பேராசிரியருடைய அறிக்கையிலே ஸ்கேனர் பாவிக்கப்பட்டதற்கு பிறகு இன்னமும் குறைந்தது 8 வார காலத்திற்கு மேலதிக அகழ்வுகள் செய்ய வேண்டிய தேவை இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். அது சம்பந்தமாக நீதவான் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் இதற்குரிய ஒழுங்குகள் செய்யுமாறும் கட்டளையிட்டிருக்கின்றார். யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் சங்கம் நீதிமன்ற அனுமதியை கோரி இங்கே மேற்பார்வையை செய்வதற்கு அனுமதி பெற்றிருந்தது. அந்த வகையில் 2 தடவைகள் நான் அங்கே சென்றிருந்தேன். அதன் அடிப்படையிலே மன்றிலே இன்றைக்கு சில விடயங்களை மன்னனுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றேன். இதில் முதலாவதாக இந்த அகழ்வு ஒரு மரண விசாரணையில் தான் இது நிகழ்கின்றது. குற்றவியல் நடவடிக்கையிலும் இப்படியான விடயத்திற்கு என்று சட்ட ஏற்பாடுகள் எதுவும் கிடையாது. ஆகையினாலே ஒரு உடல் எங்கேயாவது கண்டுபிடிக்கப்பட்டால் உடனடியாக ஒரு மரண விசாரணையாகத்தான் அது மாறுகின்றது. அதனால் நீதவான் அந்த மரண விசாரணையை நடத்துகின்றார். எந்த மரண விசாரணையிலும் மிக முக்கியமான ஒரு விடயம் அந்த உடல் யாருடையது என்ற அடையாளப்படுத்துதல். அவ்வாறு அடையாளப்படுத்துவதுதான் பிரதான நோக்கமாகவும் இருக்கின்றது. ஆகவே அகழ்வு பணிகள் நடைபெறுகிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இதனை அடையாளப்படுத்துவது எப்படி என்கின்ற கேள்வி எழுகின்றது. இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் சட்ட வைத்திய அதிகாரி இன்னும் ஒரு விடயத்தையும் மன்றின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தார். இங்கிருப்பவர்களுக்கு நிபுணத்துவம் இல்லை என்றெல்லாம் போலியான செய்திகள் ஊடகங்களில் பரப்பப்படுகின்றது என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. அதை பற்றிய முறைப்பாடுகள் நேரடியாக எழுத்து மூலமாக செய்யுமாறும் பணிக்கப்பட்டுள்ளார்கள். ஆனால் அகழ்வு பணியில் நிபுணத்துவம் இருந்தாலும் அடையாளப்படுத்தலிலே இந்த நாட்டில் நிபுணத்துவம் இல்லை என்பது எல்லோருக்கும் இருக்கும். அதாவது எல்லோருக்கும் தெரிந்த விடயம் என்கின்ற சமர்ப்பணத்தை நான் முதலிலே செய்தேன். அதற்கு சான்றாக மன்னார், மாத்தளை போன்ற விடயங்களிலும் சான்று பொருட்கள் முதலிலே வெளியே அனுப்பப்பட்டன. கடந்த 1999ஆம் ஆண்டு செம்மணியிலே கண்டெடுக்கப்பட்ட 15 எலும்புக்கூட்டு தொகுதி சான்று பொருட்களும் முதலில் கைதாராபாத் பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பப்பட்டு அங்கேயும் அதற்கான நிபுணத்துவம் இல்லை என்று திருப்பி கொண்டு வரப்பட்டு அது பின்னர் லாஸ்கோ பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பப்பட்டு அந்த சான்று பொருட்கள் தற்போது லங்கசேய பல்கலைக்கழகத்தில் இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம் என்ற தகவலை மன்றுக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். அந்த வேளையில் சோமரட்ன ராஜபக்ச என்கின்ற ஒரு மரண தண்டனை கைதி மரண தண்டனை விதிக்கின்ற போது மேல் நீதிமன்றத்திலே செய்த கூற்றின் அடிப்படையில் தான் அந்த அகழ்வு நடத்தப்பட்டது. ஆனால் 15 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மட்டும்தான் கண்டெடுக்கப்பட்டன. அது அகழ்வதற்கு முன்னதாக அவர் செய்த கூற்றிலே 300 தொடக்கம் 400 வரையான என்று சொல்லி அவர் கூறியிருக்கின்றார். ஆனாலும் அந்த வேளையில் செய்த அகழ்வு பணியிலே 15 மட்டும்தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்பொழுது ஏற்கனவே 150 எலும்புக்கூட்டு தொகுதிகள் இங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே அவர் காண்பித்த இடத்திற்கு மிக அருகாமையிலே இருப்பதால் இதைத்தான் அவர் சொல்லியிருக்க வேண்டும். 26 வருடங்களுக்கு பிறகு இது தற்செயலாக கண்டெடுக்கப்பட்டதாக இருந்தாலும் இப்படி இங்கே நூற்றுக்கணக்கான உடல்கள் புதைக்கப்பட்டதென்று அவர் 26 வருடங்களுக்கு முன்னர் சொன்னது சரியானதாக இப்பொழுது நிரூபணமாகின்றது என்ற அடிப்படையிலே அந்த விடயத்தோடு இந்த விடயமும் தொடர்பு பட்டது என்பது கண்கூடாக தெரிகின்றது என்ற சமர்ப்பணத்தையும் செய்தேன். அந்த விடயத்திலே B 2899 என்கின்ற வழக்கு யாழ் நீதவான் நீதிமன்றத்திலே ஆரம்பிக்கப்பட்டு பல இராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் முதலில் வைக்கப்பட்டு பின்னர் சட்டமா அதிபரின் ஆலோசனையின் அடிப்படையில் சிலர் விடுவிக்கப்பட்டு பின்னர் 5 பேர் பிணையில் செல்லவும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வழக்கு அவர்களுடைய பாதுகாப்பின் நிமித்தமாக முதலிலே அனுராதபுரத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டு அதன் பிறகு அது இப்பொழுது கொழும்பிலே பிரதான நீதவான் நீதிமன்றத்திலே இருக்கின்றது என்கின்ற தகவல் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதையும் நான் மன்றுக்கு சொல்லி P 2899 என்கின்ற யாழ் நீதவான் நீதிமன்ற வழக்கேட்டிலிருந்து அனுப்பப்பட்ட அந்த வழக்கை மீளவும் இந்த நீதிமன்றத்திற்கே பாரப்படுத்துமாறு ஒரு கோரிக்கையை நீதவான் செய்ய வேண்டும் என கேட்டிருந்தேன். அவர் இந்த விடயத்திலே அப்படியாக இந்த இரண்டும் தொடர்பு பட்டதா என்பதை முதலிலே பரிசீலித்து அவ்வாறு தொடர்பு பட்டதாயின் அதனை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பணித்திருக்கின்றார். அதே போல சோமரட்ன ராஜபக்ச எந்த கால பகுதியில் இங்கு உடல்கள் புதைக்கப்பட்டது என்று சொன்னாரோ அதே 1999ஆம் ஆண்டு அந்த கால பகுதியிலே இந்த பிரதேசத்திலே பிரதானமாக பலர் காணாமல் ஆக்கப்பட்ட முறைப்பாடுகள் இலங்கை மனித உரிமை சங்கத்திற்கு கொடுக்கப்பட்டு இருந்தன. இதன் காரணமாக கலாநிதி தெவனேசன் நேசையாவின் தலைமையிலே இன்னும் மூவரடங்கிய விசாரணை குழு நியமிக்கப்பட்டு அவர்கள் 2003ஆம் ஆண்டு அக்டோபர் 28ஆம் தேதி தங்களுடைய விசாரணை அறிக்கையை சமர்ப்பித்து அது அந்த நேரமே பிரசுரிக்கப்பட்டும் இருக்கின்றது. 210 பக்கங்கள் அடங்கிய அந்த அறிக்கை ஒன்றின் பிரதியை நான் மன்றுக்கு சமர்ப்பித்திருக்கின்றேன். அந்த அறிக்கையிலே காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அரியாலை, சாவகச்சேரி, நாவற்குழி, யாழ்ப்பாண நகர் மற்றும் நகரை அண்மித்த பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என்றும் இதில் 300க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் இருந்தாலும் 200க்கும் மேற்பட்டவைக்கு படைத்தரப்பினரே பொறுப்பானவர்கள் என்றும் திட்டவட்டமாக அதிலே சொல்லப்பட்டும் இருக்கின்றது. அதில் பல விவரங்களும் சொல்லப்பட்டு இருக்கின்றன. அந்த படைத்தரப்பினர் யார் எந்தெந்த முகாம்களில் யார் இருந்தார்கள் என்ற பெயர்கள் அதிலே கொடுக்கப்பட்டும் இருக்கின்றது. அந்த முகாம்களுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள் யார் என்ற விவரங்கள் எல்லாம் அதிலே கொடுக்கப்பட்டும் இருக்கின்றது. ஆகையினாலே இந்த விடயங்களை இப்பொழுது மன்றிலே சமர்ப்பிக்கின்ற பொழுது இதற்கு பொறுப்பாக இருந்திருக்கக்கூடியவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு சந்தர்ப்பம் கூடுதலாக இருக்கின்ற காரணத்தினாலே இது சம்பந்தமாக ஒரு உத்தரவு கொடுக்க வேண்டும் என நான் கோரியிருக்கின்றேன். அப்படியான ஒரு உத்தரவையும் மன்று செய்யவில்லை. ஆனால் அது சம்பந்தமாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அதனை அறிந்து மன்றுக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் கூறப்பட்டிருக்கின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை பொறுத்தவரையில் இந்த விடயங்கள் சம்பந்தமாக அவர்கள் இப்பொழுது புலன் விசாரணை செய்ய ஆரம்பித்தும் இருக்கின்றார்கள். சாதாரணமாக மரண விசாரணை முடிவடைந்த பிறகுதான் புலன் விசாரணை ஆரம்பமாகும். ஆனால் சமாந்தரமாக ஒரு புலன் விசாரணை தேவை என்று போலீஸ் மா அதிபர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர்கள் செய்கின்றார்கள். ஆரம்பத்திலே அதற்கு எதிர்ப்பு எதுவும் இல்லை என்றாலும் இன்றைய தினம் நானும் சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்களும் சட்டத்தரணி குருபரன் அவர்களும் சிலரை வாக்குமூலம் பெறுவதற்கு வரவழைத்து அவர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் பயமுறுத்திய ஆண்கள் என்ற முறைப்பாட்டை முன்வைத்திருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே வாக்குமூலம் கொடுக்க அவர் முன்வருகின்ற போது அங்கேயே இந்த மயானத்திலேயே அந்த பிரதேசத்திலேயே அனைவருக்கும் காணக்கூடிய இடத்திலேயே வாக்குமூலங்களை பதிவு செய்து உசித்தமானது என்று நீதவான் உத்தரவிட்டும் இருக்கின்றார். நான் விசேடமாக என்னுடைய விண்ணப்பத்திலே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை இந்த விடயத்திலிருந்து அகற்றுமாறு ஒரு கோரிக்கையை முன்வைத்து இருக்கின்றேன். இந்த வேளையில் அவர்கள் இதிலே ஈடுபட தேவையில்லை, அவர்களை இங்கே இருந்து அகற்றுமாறு ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, சான்று பொருட்களும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பப்படுவதாக இருந்தால் அந்த பல்கலைக்கழக ஆய்வு கூடங்களிலே இதை செய்ய போகின்றவர்கள் இப்பொழுது ரத்து இதனை மேற்பார்வை செய்ய வேண்டும். ஏனென்றால் யாருடைய கட்டுக்காவலில் இந்த சான்று பொருட்கள் எப்படியாக கைமாறுகின்றன என்பது ஒரு முக்கியமான விடயம். ஆகையினாலே இதனை செய்ய வேண்டும் என நான் விடுத்த கோரிக்கைக்கு நீதவான் அவர்கள் சட்ட வைத்திய அதிகாரியிடத்தே இதை ஆராயுமாறு ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றார். இதை ஆராய்ந்து எப்படியான பல்கலைக்கழகத்திற்கு அனுப்ப முடியும் என்று அறிக்கை சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தியும் இருக்கின்றார். சட்ட வைத்திய அதிகாரி இன்னும் ஒரு விடயத்தை மன்றுக்கு தெரியப்படுத்தியும் இருக்கின்றார். அதாவது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே DNA பரிசோதனை செய்வதற்கான ஒரு ஆய்வுக்கூடம் நிறுவப்பட்டு கொண்டு இருப்பதாகவும் அதற்கு தேவையான உபகரணங்கள் வந்து சேர்ந்து விட்டது என்றும் வெகு விரைவிலே தங்களாலேயே இதனை செய்ய முடியும் என்றும் சொல்லியிருந்தார். ஆனால் முதன் முதலிலே சொல்லப்படுகின்ற பரிசோதனை, இந்த பரிசோதனையில் இருப்பது உசித்தமல்ல என்கின்ற விடயத்தை நான் மன்றுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றேன். இந்த விடயங்களிலே தெளிவாக நிபுணத்துவம் வாய்ந்தது என்பது மட்டுமல்ல, அனுபவம் உள்ள ஒரு ஆய்வுக்கூடம் அல்லது பல்கலைக்கழகம் இதை செய்வது உசிதம் என்ற கருத்தையும் நான் முன்வைத்திருக்கிறேன். ஆகவே அது குறித்த தீர்மானம் பின்னர் எடுக்கப்படும். 8 வாரங்களுக்கு இதனை ஆய்வு செய்கின்ற ஒழுங்குகள் விசேடமாக அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் சம்பந்தமான விடயங்கள் செய்யப்பட வேண்டும் என்கின்ற உத்தரவும் தற்போது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் 20ஆம் தேதி இந்த இடம் மீள் சுத்தப்படுத்தப்படுவதாகவும் அதற்கு பின்னர் 22ஆம் திகதி மீண்டும் அகழ்வு பணிகள் ஆரம்பமாகும் என்றும் நீதவான் கூறியிருக்கின்றார் என்று அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். ஆகவே இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.